நீ தேனீ நீ தேனீ உழைப்பில் நீ என்றும் தேனீ திட்டமிடலில் நீ என்றும் ஞானி சுறுசுறுப்பு செயலுக்கு தேனீயை சொல்வாரே மனிதரில் ஓர் தேனீ நீயே முகமது ரேசா முகமது ரேசா. மனித வாழ்விற்கு அவசியம் மூன்றாகும். உண்ண உணவும் உடுத்த உடையும் தங்கி வாழ ஓர் இடமும் ஆகுமே. மழைக்காலம் தொடங்கும் முன்னே மேடு பள்ளத்தை சீர்திருத்தி அஸ்திவாரத்தை தான் உயர்த்தி தன் வீட்டை தானே ஒற்றையாளாய் கட்டி கொண்டவர் பெயரே முகமது ரேசா. தன் வீட்டை கட்ட திட்டமிட்டே அழகாய் கட்டி முடித்தவர் பெயரே முகமது ரேசா. வேகம் விவேகம் தான் கொண்டு தன் உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு உழைப்பை தினமும் விதைத்து கொண்டு கட்டி முடித்தாரே வீடு இன்று.